பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம்.
இங்கே சந்திரசேகரும் சக்தியும்
பொன்னிக்கிட்ட பேச போய் எப்படியாவது சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் பொன்னி தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க. ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. யாரும் எனக்கு சாப்பாடு கொண்டுட்டு வந்து தர வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வீட்டில் நான் சாப்பிட போகிறதும் கிடையாது. யாருடைய உதவியும் வேண்டான்னு நான் தனியாக இருக்கேன். என்னை வந்து யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நீங்கள் எத்தனை முறை என்னை சாப்பிட சொல்லி கூப்பிட்டாலும் நான் வரப்போகிறதே இல்லை அப்படின்னு சக்திக்கிட்ட தன்னுடைய முடிவை ரொம்பவே உறுதியாக சொன்னதால் இங்கே சக்தியும் பொண்ணு இந்த வீட்டில் சாப்பிடலைன்னா எனக்கும் சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. இங்கே ஒவ்வொருத்தரும் பொன்னியால் சக்தியும் சாப்பிடாம போயிட்டானேன்னு ரொம்பவே கடுப்பாகிறாங்க. என் பையன் சக்தியே சாப்பிடலைன்னா நான் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு இங்கே ஜெயா பொன்னி மேலே இருக்க கோவத்தில் அவங்களும் சாப்பிடாம போக வீட்டில் உள்ள எல்லாருமே சாப்பிடாம அப்படி அப்படியே போயிடுறாங்க. தன்னுடைய ரூமுக்கு போன சக்தியும் எவ்வளவோ எடுத்து சொல்லியாச்சு, பொன்னிக்கிட்ட மன்னிப்பு கேட்டாச்சு. ஆனால் உண்மையை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டில் யார்கிட்டையும் பேச மாட்டேன், இந்த வீட்டில் சமைக்கிற எதையும் சாப்பிட மாட்டேன்னு இவ்வளோ அடம்பிடிக்கிறாளே பொன்னி. நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், ஆனாலும் இப்படி என்னை மன்னிக்கக்கூடாத அளவுக்கு நான் என்ன பெருசாக பண்ணிட்டேன்? பொன்னி இல்லாமல் என்னால் இருக்கவும் முடியல. பொன்னி இந்த ரூமுக்கும் வர மாட்டேங்கிறா, நம்மக்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறாளேன்னு சொல்லி பொன்னியை நினச்சி ரொம்பவே வேதனை பட்டுட்டு இருக்கும்போது உடனே பிரீத்தி இந்த பொன்னியால் சக்தி சாப்பிடாம இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பொன்னியை நினச்சிக்கிட்டு தனிமையாக இருக்கிற சக்தி கிட்ட நம்ம பேசி புரிய வச்சு அந்த பொன்னியை பற்றி எடுத்து சொல்லி அந்த பொன்னியோட இடத்துக்கு நாம் எப்படியாவது போகணும்னு சொல்லிட்டு இங்கே சக்திக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இங்கே உடனே சக்தியும் எனக்கு இந்த சாப்பாடெல்லாம் வேண்டாமா பிரீத்தி, நீ எடுத்துகிட்டு போ, நான் தனியாக கொஞ்ச நேரம் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, என்ன சக்தி, ஏற்கனவே முன்னாடிலாம் உனக்கு ஏதாவது உடம்பு முடியலனாலோ இல்லை நீ தனியாக இருக்கும்போதோ நான் தானே உனக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவேன், நான் வேணும்னா உனக்கு சாப்பாடு ஊட்டி விடட்டா அப்படின்னு கேட்க, வேண்டாம் பிரீத்தி, எனக்கு சாப்பாடே வேண்டான்னு சொல்கிறேன், இதில் வேற நீ சாப்பாடு ஊட்டி விடவான்னு கேட்குறியே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பிரீத்தியும் நீ தான் பொன்னியை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க, ஆனால் பொன்னி வீட்டில் உள்ள யாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம அவங்க பாட்டுக்கு எடுத்த முடிவில் எவ்வளோ உறுதியாக இருக்காங்கன்னு பார்த்தல. சரி பரவாயில்ல, நீ சாப்பிடலனாலும் நீ தனியாக இருக்கிறதுனால நான் வேணா பேச்சு துணைக்கு உன் கூட உன் ரூம்லேயே இருக்கட்டுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு சக்தி ரொம்ப கோவமா, ஏன் பிரீத்தி, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியவே இல்லையா? நான் எதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கேன், எப்படி மன வருத்தத்தில் இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல? அப்படி இருக்கும்போது என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடு, உன்கிட்ட பேசவோ இல்லை நீ கொண்டு வந்ததை சாப்பிடவோ நீ பேச நினைக்கிற இந்த ஆறுதலான விஷயத்தெல்லாம் ஏற்றுக்கவோ நான் இப்போ தயாராகவே இல்லை, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே பிரீத்தி வேற எதுவுமே மேற்கொண்டு பேச முடியாமல் அங்கேருந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. நாம இந்த பிரீத்தி கிட்ட பேசக்கூடாதுன்னு விலகி விலகி போனாலும் பிரீத்தி என் பக்கமாகவே வந்துட்டுருக்கா. ஏற்கனவே இந்த பொண்ணுக்கு பிரீத்தி மேலே ரொம்பவே சந்தேகம் இருக்குது. இந்த பிரீத்தி என்கிட்ட ஏதோ தப்பாக நடந்துக்கிட்டதா வேற பொண்ணு எல்லார் முன்னாடியும் ரொம்பவே உறுதியாக சொன்னா. அப்படி இருக்கும்போது இனி பிரீத்தி கிட்ட நல்லபடியாக எப்பயும் போல பேசாமல் ஃப்ரெண்டுன்ற முறையில் கூட பேசாமல் நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் பிரீத்தி இப்படி என் ரூமுக்கு வரதோ இல்லை என்கிட்ட இப்படி பேசுகிறதோ இங்கே பொண்ணுக்கு எப்பயுமே பிடிக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனி பிரீத்தி கிட்ட நம்ம வேலை விஷயத்தை தவிர்த்து மற்றபடி எந்த ஒரு விஷயத்தையும் பேசவும் கூடாது, இங்கே அவங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுக்கவும் கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு சக்தி. இங்கே பொன்னி அவங்க ரூமில் எப்படி இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, என் மேலே தப்பே இல்லைன்னு நான் எப்படி நிரூபிக்கிறது? அன்னைக்கு என்னடானா இந்த சுந்தரத்தால் தான் எனக்கு அவங்க ரெண்டு பேரையுமே தெரியும். அப்படி இருக்கும்போது சுந்தரம் தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்து பொய் சொல்லி இப்படி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்க ஏதோ திட்டம் போட்டிருக்காருன்னு நல்லாவே புரியுது. இன்னொரு பக்கம் பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் எங்கே இருக்காங்கன்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும். பிரீத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாதான் சக்திக்கு அது ஒரு நல்லதாக அமையும். ஏன்னா சக்தியை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில தான் பிரீத்தி இந்த வீட்டுக்கே வந்திருக்காங்கன்ற விஷயத்தையும் நான் கண்டிப்பாக நிரூபிக்கணும். என்ன எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு என்னுடைய இடத்துக்கு இந்த பிரீத்தி வரதுக்கு என்னெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நான் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கண்டிப்பாக ஆதாரத்தோடு நிரூபித்தா மட்டும்தான் இந்த பிரீத்தியோட சுயரூபம் என்னன்னு இங்கே சக்திக்கு மட்டும் இல்லாமல் ஜெயாத்த பவானின்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு நினச்ச பொன்னி எப்படி இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, ஒவ்வொருத்தரையும் நம்ம எப்படி கவனிக்கிறது, என்ன செய்கிறாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க, எப்படி இந்த உண்மையெல்லாம் மறைச்சிட்டு இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்க முடியும்னு சொல்லிட்டு சாப்பிடாம தமளை தப்பே இல்லைன்னு நிரூபிக்கணும் அந்த விஷயத்தை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க பொன்னி. இங்கே ஜெயா ரொம்ப கோவமாக பவானி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பாத்தியா, அந்த பொன்னி இந்த வீட்டோட மருமகளாக இருக்க தகுதியே இல்லாதவ, எப்படிப்பட்ட பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா. சக்தியோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சதே இந்த பொன்னி தான். அப்படி இருக்கும்போது அந்த பொன்னி ஒரேடியாக வீட்டை விட்டு வெளியில் போயிடுவா. மறுபடியும் பிரீத்தியவும் சக்தியவும் அவங்க நினச்ச மாதிரியே ஒன்று சேர்த்து வைக்கலாம் நான் ஒரு திட்டம் போட்டா இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் அந்த பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பக்கம் என் வீட்டுக்காரரு பொன்னி சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லி அடம்பிடிக்கிறாரு. இந்த சக்தி என்னடானா தப்பு செஞ்ச பொன்னியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறான். அவன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். அந்த பொன்னி சாப்பிடலன்னா நானும் சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப வருத்தமாகவே இருக்கான். வீட்டில் உள்ள எல்லாரும் இப்படி சோகமாகவும் வருத்தமாகவும் இருக்கிறதுக்கு காரணம் அந்த பொன்னி தான். அந்த பொன்னியால் வீட்டில் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்கே தவிர்த்து நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. அப்புறம் அந்த பொண்ணு எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும்? அவள் பேசாமல் அன்னைக்கே வீட்டை விட்டு வெளியில் போயிருந்தா நம்மளுக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்காது. இப்போ பாரு, சக்தி சாப்பிடலன்னு நானும் சாப்பிடாம இருக்கேன். ஆனால் அந்த பொண்ணு இது எதை பற்றியுமே யோசிக்காம நல்லா சந்தோஷமாக தானே இருக்கா அப்படின்னு சொல்லி பொன்னியை பற்றி பேசி ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க ஜெயா. இங்கே பிரீத்தியும் ஆமாம் ஆண்டி, நீங்கள் சொல்கிறது ரொம்பவே சரிதான். நானும் சக்தி கிட்ட பேசி ஆறுதலாக வந்து ஏதாவது சொல்லி சாப்பிட வைக்கலான்னு நினச்சி போனால் இங்கே சக்தி பொன்னியவே நினச்சிக்கிட்டு எனக்கு சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், என்னை தனியாக விடுங்கன்னு சொல்லி என்னையும் அனுப்பிட்டாரு. இந்த பொன்னியால் தான் வீட்டில் இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை நடக்குது. இந்த பொன்னி தப்பு செஞ்சுருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தும் நீங்கள் மறுபடியும் அவங்கள வீட்டுக்குள்ளே விட்டுருக்கவே கூடாது. அவங்க இந்த வீட்டுக்குள்ளே இருந்து மறுபடியும் பாருங்கள், சக்தியோட மனசை மட்டும் இல்லாமல் இங்கே சந்திரசேகர் அங்கிளோடைய மனசையும் ரொம்பவே வேதனைப்படுத்திட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இந்த பொன்னிக்காக சப்போர்ட் பண்ணி எல்லாரும் நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க. நீங்கள் தான் ஏதாவது முடிவெடுக்கணும் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க பிரீத்தி. அதுக்கு ஜெயாவும் சீக்கிரமாகவே இந்த பொன்னிக்கு ஒரு முடிவு கட்டுறேன், அப்போ தான் அவள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறது சீக்கிரமாக நடக்கும். அவள் வீட்டை விட்டு வெளியில் போனாதான் என் பையன் நினச்ச மாதிரி அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை என்னால் அமைச்சு கொடுக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் எல்லாருமே சக்தி சாப்பிடாம இருக்கிறதுனால மற்ற எல்லாருமே சாப்பிடாம இருக்காங்கன்னு நினச்ச சண்முகமும் சக்தி கிட்ட பேசுறதுக்காக போகிறாரு. அங்கே சக்தி சண்முகம் வரதை பார்த்த உடனே ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சண்முகமும் சக்திக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு சக்தி, என்னதான் இருந்தாலும் பொன்னிக்கு கோவம் இருக்க தானே செய்யும். அவங்க மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எல்லாருமே நம்பாமல் நீ கூட நம்பாமல் தானே அமைதியாகவே நின்ன, அதனால தான் உன் மேலே ரொம்ப கோவத்தை காட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது அதுக்கு சக்தியும் எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லி பொன்னி மேலே தப்பு இருக்குன்னு சொல்லும்போது நான் ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். அதனால தான் என்னால் எந்த முடிவுமே எடுக்க முடியாமல் இருந்தது. ஆனால் இப்போ எனக்கு ஒரு தெளிவான ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு, பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னுட்டு. அது மட்டும் இல்லை, பொன்னி நல்லா இருக்கணும், அவள் மறுபடியும் என்கிட்ட சந்தோஷமாக பேசணும், இங்கே உண்மையை கண்டுபிடிச்சிட்டு பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போயிடக்கூடாதுன்னு ஆசைப்பட்டு தான் பொன்னிக்கிட்ட பேசுறதுக்காக போனேன். பொன்னி என்னை திட்டினாலும் பரவாயில்லன்னுட்டு அம்மாவோட பேச்சை மீறி சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு போனேன். ஆனால் பொன்னி என்னை பார்க்க கூட பிடிக்காம சாப்பாடெல்லாம் இனி கொண்டுட்டு வராதிங்க, இனி இந்த வீட்டில் நான் சாப்பிடவே மாட்டேன், உண்மையை கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் யாரும் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு. அதுக்கு சண்முகம், இப்படியே நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு பொன்னிக்காக நீ ஏன் உண்மையை கண்டுபிடிக்க கூடாது? உன்னால் முடியும்ல, பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நீ நிரூபிச்சேன்னா கண்டிப்பாக பொன்னியும் மனசு மாறி உன்னை ஏற்றுப்பாங்க. நீ பொன்னி மேலே சந்தேகப்படலை, எவ்வளோ ஆழமான நம்பிக்கை வச்சிருக்கன்றதையும் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லும்போது தான் இங்கே சக்தி சொல்கிறாரு, கண்டிப்பாக நான் உண்மையை கண்டுபிடிப்பேன். பொன்னியால் முடியலனாலும் பொன்னி மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே நம்பினது எல்லாமே பொய், யார் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கா அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்காக பொன்னி என்னென்னவோ செஞ்சுருக்கா, எனக்காக எவ்வளவோ விட்டு கொடுத்து போயிருக்கா. அது மட்டும் இல்லாமல் பிரீத்தியை தான் நான் விரும்பினேன்னு தெரிஞ்சிருந்தும் பிரீத்தி இந்த வீட்டில் இருக்கும்போது கூட எதை பற்றியுமே யோசிக்காம என் மேலே உள்ள நம்பிக்கையில் எனக்கு மனைவியாக இருந்திருக்கா. அப்படி இருக்கும்போது இங்கே பொன்னிக்கு ஒரு விஷயம் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் தலையிடாமல் இருந்தால் சரிப்பட்டு வராது. நான் அப்படி தலையிடாமல் உண்மையை கண்டுபிடிக்காமல் ஒதுங்கி பொன்னி சொன்ன மாதிரியே இருந்தால் பொன்னி மேலே அக்கறை இல்லை, பொன்னி மேலே பாசம் இல்லைன்னு தானே பொன்னியும் நினப்பா. அதனால பொன்னிக்காக நான் எது வேணாலும் செய்வேன். உண்மையை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே பொன்னியை கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் போக விட மாட்டேன். அப்படி என்னைக்கு பொன்னி இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு முடிவெடுத்து என் பேச்சை மீறி போகிறாளோ அன்னைக்கு நானும் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன். ஏன்னா பொன்னி இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. பிரீத்தி இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்காங்கன்ற உண்மையவும் கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன். இங்கே பொன்னியை பற்றி யார் யாரோ என்னென்னவோ தப்பு தப்பாக பேசுனாங்க, அது எல்லாமே பொய் தான். என் பொண்டாட்டி பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிச்சுட்டு அப்புறமா நான் அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் பேசிக்கிறேன். அது வரைக்கும் பொன்னி மாதிரியே நானும் யார்கிட்டையும் பேச போகிறது இல்லை. இந்த உண்மையை கண்டிப்பாக நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி இங்கே சண்முகத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. உடனே சண்முகம், நீ இதே மாதிரி எப்பயுமே பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா பொன்னி கண்டிப்பாக உன் மேலே இருக்க கோவத்தெல்லாம் விட்டுட்டு உன்னையும் வந்து நல்லபடியாக உன்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக இந்த வீட்டில் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சக்தியும் கண்டிப்பாக பொன்னிக்காக நான் எது வேணாலும் செய்வேன்னு சொல்லி இங்கே பொன்னி மேலே யார் யார் என்னென்ன தப்பான விஷயத்தெல்லாம் சொன்னாங்களோ அது எல்லாமே பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடையுமே செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பிரீத்தியை கூட்டிகிட்டு வந்த அந்த ரெண்டு பேரும் இந்த பொன்னி தான் வந்து எங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டினதா சொன்னாங்கல்ல, முதல்ல அவங்கள கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவங்க மூலமாக அவங்க சொன்னதெல்லாமே உண்மைதானா இல்லை யார் அவங்கள இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்ல வச்சாங்கன்ற உண்மையை கண்டுபிடிச்சி நிரூபிச்சாச்சுன்னா அப்புறம் பிரீத்தியாக இருக்கட்டும், இங்கே பொன்னி மேலே யாரெல்லாம் பொய்யான ஒரு விஷயத்த சொன்னாங்களோ எல்லாரையுமே நான் உண்டு இல்லைன்னு செஞ்சிருவேன். ஏன்னா பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான திட்டத்தை போட்டுட்ருக்காங்க. ஆனால் நான் பொன்னி கூட சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழணும்னா பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உண்மையை நான் தான் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக பொன்னிக்காக ஒரு முடிவெடுக்கிறாரு சக்தி. இங்கே பிரீத்தியோட அம்மா பிரீத்திக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிரீத்தி ஜெயா கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்ததால் அவங்களோட மொபைல் ரொம்ப நேரமாக ரிங் ஆகிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னுடைய ரூமுக்கு போக இங்கே பிரீத்தி அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏதாவது ஒரு விஷயம்னா நானே ஃபோன் பண்ணுறேன்னுட்டு, இப்போ எதுக்கு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கோவமா பிரீத்தியும் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்னம்மா நான் ரூமில் இல்லை, நீ இப்படி அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறன்ற விஷயம் தெரிஞ்சுதுன்னு வையே, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் என் மேலே சந்தேகம் வந்துருமா. நான் தான் உங்களை எங்கேயோ மறைச்சி வச்சுருக்கேன். நான் இந்த வீட்டுக்கு இந்த சக்திக்கிட்ட சக்தியும் நானும் ஒன்று சேர்றதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்ற எல்லா திட்டமும் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். ஆமாம் இப்போ எதுக்காகம்மா ஃபோன் பண்ண அப்படின்னு கேட்க, அதுக்கு பிரீத்தியோட அம்மாவும் இல்லடி அப்பாவுக்கு மறுபடியும் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும், அதான் அந்த விஷயமா பேசுறதுக்காகவும் உன்கிட்ட பணத்தை கேட்டு வாங்குறதுக்காகவும் தான் ஃபோன் பண்ணேன். நான் ஒரு முக்கியமான விஷயம் இல்லைன்னா நான் ஏண்டி உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு கேட்க, என்னாச்சு அப்பாவுக்கு என்னாச்சு, இப்போ நல்லா இருக்காரா, நீ எப்படியாவது அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிரு, நான் பணத்தெல்லாம் போட்டு விட்டுறேம்மா, நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதுன்னு சொல்ல, ஆமாம் அங்கே என்னாச்சு, அந்த பொண்ணு மறுபடியும் இந்த வீட்டில் தான் இருக்காளா, இல்லை உங்கள் அத்தை திட்டி ஏதாவது சொல்லி நீ உண்மையெல்லாம் நிரூபிக்க வேண்டான்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பிரீத்தியும் ஏம்மா அதை கேட்குற, அந்த பொன்னி ரொம்ப அடம்பிடிக்கிறா, அவளால் இன்னைக்கு வீட்டில் யாருமே சாப்பிடல, இந்த வீட்டில் சாப்பிட மாட்டேன், உண்மையை கண்டுபிடிச்சிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன்னு சொல்கிறா, யார்கிட்டையும் பேச பிடிக்காம ஒரு ரூமில் தனியாகவே இருக்கா. ஆனால் சக்தியாக இருக்கட்டும் சந்திரசேகர் அங்கிளாக இருக்கட்டும் இங்கே பொன்னிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. என்னாலேயே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு பொறுமையாக இருக்கவே முடியலம்மா, ஏதோ உண்மையை கண்டுபிடிச்சாச்சு, இந்த பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான்னு பார்த்து இங்கே சக்தி கூட நாம நெருக்கம் காமிச்சு பொன்னியோட இடத்துல நாம போயிடணும், சக்தியும் நானும் இந்த வீட்டில் ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன், அது எதுக்குமே இடம் கொடுக்காதபடிக்கு இந்த பொன்னி வீட்லேயே இருக்கா, என்ன பண்ணி அவளை வெளியில் அனுப்பேன்னு ஒன்றுமே புரியாமல் நானே முழிச்சிட்டு இருக்கேம்மா. இங்கே ஜெயா அத்தை என் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறதுனால அவங்க மூலமாக தான் இந்த பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு சொல்லி நான் அவங்கள ரொம்பவே ஏற்றி விட்டுட்ருக்கேன். என்னைக்கா இருந்தாலும் ஜெயா அத்தை கண்டிப்பாக என்னையும் இங்கே சக்தியவும் ஒன்று சேர்த்து வைக்க ரொம்பவே தயாராக இருக்காங்க. ஆனால் அதுக்கு இந்த பொன்னி ரொம்பவே இடைஞ்சலாக இருக்கா, இவ வீட்டை விட்டு எப்படியாவது வெளியில் போகணும்னு நினைக்கிறேன், போக மாட்டேங்கிறாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பிரீத்தி. அதுக்கு பிரீத்தியோட அம்மாவும் நீ எதுக்கும் கவலைப்படாத, அந்த ஜெயாவே உன் பக்கம் இருக்கும்போது நீ வந்து எதுக்குமே கவலைப்பட வேண்டாம், நீ எந்த ஒரு பொய்யை சொன்னாலும் கண்டிப்பாக ஜெயா உன் மேலே உள்ள நம்பிக்கையில் நம்ப தான் செய்வாங்க. சக்தி உன் பக்கம் வரலனாலும் ஜெயா மூலமாக சக்தியை நீ சீக்கிரமாகவே நினச்ச மாதிரி கல்யாணத்தை பண்ணிக்கலாம், அது வரைக்கும் நாங்கள் யார் கண்ணிலையும் படாமல் நீ சொன்ன இடத்துல நல்ல பத்திரமா இருக்கோம். ஆனால் நீ எங்களை பற்றி யோசிக்காத, எப்படியும் அந்த வீட்டில் நீ தான் மருமகளாக இருக்கணும். உன்னை மருமகளாக்கக்கூடாதுன்னு அந்த பொன்னி போட்ட திட்டத்தை ஒன்றும் இல்லாமல் செய்யணும். சக்தி கூட நீ தான் ஒன்று சேர்ந்து வாழணும். எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்ட, இந்த ஒரு விஷயத்துலையும் நீ சாதிச்சிட்டேன்னா அப்புறம் நீ நிரந்தரமாக அந்த வீட்டிலேயே இருந்துடலாம். யாரும் உன்னை ஒன்றுமே செய்ய முடியாது. நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையும் உனக்கு கிடைச்ச மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க பிரீத்தியும், ஆமாம்மா, தனிமையில் இருக்கும்போது இந்த சக்தி கிட்ட பேசி புரிய வச்சு எப்படியாவது என் பக்கம் திருப்பிடலாம், அந்த பொன்னி வேண்டான்னு சொல்லி மனசார என்னை ஏற்றுக்க வைக்கணும்னு நினச்சி நானும் பேச போனா இந்த சக்தி என்னவோ என்னை வெறும் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன்னு சொல்லி என்னை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறான். பொன்னி தான் வேணும், பொன்னி தான் என் மனசில் இருக்கான்னு சொல்லி பொன்னிக்கே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கோபமாக தான் வருது. ஆனாலும் என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான்ற நம்பிக்கையில தான்மா நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். நீ அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோ, பணம் தேவைன்னா சொல்லு, நான் உடனே பணத்தெல்லாம் போட்டு விடுறேன். ஆனால் இந்த வீட்டுக்கு மருமகள் ஆகாமல் சக்தியை என் புருஷனாக்காம நான் உன்னை பார்க்க வரமாட்டேம்மா, அது வரைக்கும் நீ தான் அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பிரீத்தியோட அம்மாவும், நீ எங்களை பற்றி கவலையே படாதடி, நீ பணத்தை மட்டும் போட்டு விடு, அது போதும். அது மட்டும் இல்லாமல் நீ எந்த ஒரு பெரிய திட்டத்தோட அந்த சக்தியோட வீட்டுக்கு போயிருக்கியோ அதை நீ நிறைவேற்றுற வரைக்கும் நீ எங்களை பார்க்க வரவே வேண்டாம். அந்த பொன்னி கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் போகணும், அந்த சக்தி கூட நீ தான் ஒன்று சேர்ந்து வாழணும், அதுதான் எங்களுக்கும் விருப்பம் அப்படின்னு சொல்ல, இங்கே பிரீத்தி, என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே செய்வேம்மா, கவலைப்படாத, இனி எல்லாமே எனக்கு சாதகமாகவும் நல்லதாகவும் தான் நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே சக்தியும் பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் நோட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த வீடியோவை திரும்பி திரும்பி போட்டு பார்க்குறாரு. அதன் மூலமாக நிறைய ஆதாரத்தையும் சேகரிக்க ஆரம்பிக்கிறாரு சக்தி.